Hi viewers, welcome to Chinnakka Samayal. இன்றைக்கி அருமையான ஒரு பலகாரம் செய்ய போகிறோம். அது பாருங்கள், பக்கோடாவும் இல்லாமல் போண்டாவாகவும் இல்லாமல் ரொம்ப செய்ய போகிறோம். அருமையான சுவையில் ரொம்ப ஸ்மூத்தாகவும் சூப்பராகவும் இருக்குது. இப்போ நம்ம அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்துட்டோம். அது தேவையான பொருளை பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயம் வந்து நல்ல நீல வாக்கில் கட் பண்ணிட்டோம். கட் பண்ண அந்த வெங்காயத்தை தனித்தனியாக வந்து உதுத்து எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயத்தை வந்து உதுத்து எடுத்து வச்சிட்டோம். இப்போ இதுக்கு தேவையான மற்ற பொருட்களில் பார்த்திங்கனாக்கா இஞ்சியை வந்து நல்லா வந்து ரொம்ப நசுக்காமல் ஓரளவுக்கு அப்படியே நசுக்குனா போதும். அதாவது அரைக்குறையாக ஒன்றும் பதியுமான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அரைக்குறையாக வந்து கொஞ்சம் நசுக்கி இஞ்சியை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இப்படி தான் நசுக்கணும். இப்படி நசுக்குனாலே போதுமானது, எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பூண்டு கொஞ்சம் எடுத்துக்குவோம். பூண்டு பார்த்திங்கனாக்கா தோலை நீக்க வேண்டாம். தோல் நீக்காமல் அப்படியே வந்து அது இதையும் ஒன்று அரைக்குறையுமாவே இடிச்சோமா இடித்தோம் அப்படிங்கிற மாதிரி நசுக்கி எடுத்து வச்சுக்கிட்டாலே போதுமானது. நான் பாருங்கள், இந்த அளவுக்கு நசுக்கி அதை எடுத்து அப்படியே பத்திரமா எடுத்து அதையும் எடுத்து வச்சுருவோம். இப்போது பச்சை மிளகாய் வந்து ஒரு எடுத்துன்னு இருக்கேன். இதையும் பார்த்திங்கனாக்கா உடச்சி போட்டு நல்லா நசுக்கிக்கலாம். இதையும் வந்து ரொம்ப நசுக்கும்போது பார்த்து நசுக்குங்க. அந்த விதைகள் வந்து துள்ளும் அப்படியே, அதாவது எகிரி விழும் கண்ணில் கிண்ணில் பட்டுற போது. அதனால் பார்த்து மெதுவாக ஒவ்வொன்றா நசுக்கிங்க. இந்த அளவுக்கு நசுக்கினா போதுமானது. இதையும் எடுத்து வச்சுக்கோங்க. கையில் எடுத்து வச்சோடனே கையை முதல்ல அலம்பிடுங்க. இப்போது இந்த மொத்தத்தையும் பார்த்திங்கனாக்கா நம்ம கலந்து ஒரு டிஷ்ஷு தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். அதனால் இஞ்சி, நசுக்கின இஞ்சியையும் அடுத்து வந்து நசுக்கின பூண்டையும் போட்டுருவோம். பூண்டையும் நல்லா எடுத்து போட்டுட்டு பூண்டையும் போட்டாச்சு. அடுத்து நசுக்கி வச்சுருக்கிற பச்சை மிளகாய் அதையும் போட்டுருவோம். போட்டுட்டு இப்போது கொத்தமல்லி, புதினா இதையும் போட்டுருவோம். இது கொத்தமல்லி புதினா கண்டிப்பாக இதுக்கு வந்து தேவை. அதனால் கொத்தமல்லி புதினா போட்டுருங்க. அடுத்து கருவேப்பிலை பார்த்திங்கன்னா அப்படியே போடாமல் கருவேப்பிலையை வந்து நம்ம துண்டு துண்டு, அதாவது ரொம்ப நறுக்கி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அந்த கருவேப்பிலையையும் போட்டுடலாம். போட்டுட்டு இப்போ நம்ம நீல வாக்கிலவும் பொடியாகவும் நறுக்கி எடுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தையும் கொட்டிடுவோம். இது வந்து பக்கோடா பதத்தில் தான், ஆனால் இது அதை விட அதுக்கும் மேலே. ஏன்னா நம்ம ரவை போட்டு செய்கிறதுனால இந்த டேஸ்ட் வேறு மாதிரி இருக்குது, நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இப்போ இந்த கலவைக்கு தேவையான, இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பையும் கொஞ்சம் சோடா மாவு, ஆர்பி சோடா மாவுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது தோசை சோடா, அது கொஞ்சம் போட்டுட்டு இப்போ நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஜீரகம் வந்து கண்டிப்பாக வந்து அது ஒரு கூடுதலான ஒரு சுவைக்காக தான் ஜீரகம் கொஞ்சம் போட்டு, கட்டாயம் வந்து எண்ணெய், கல்லெண்ணெய், நம்ம எண்ணெய் பயன்படுத்துகிறோமோ அந்த எண்ணெயை கொஞ்சம் தேவைக்கு கொஞ்சம் அதிகமாகவே 1.5 கரண்டி நான் எடுத்து ஊற்றின்னு இருக்கேன். சின்ன குழிக்கரண்டி தான், அந்த குழிக்கரண்டியில் 1.5 கரண்டி எடுத்து ஊற்றிட்டு இருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா வந்து எண்ணெய் எல்லா இடத்துலையும் படர்ற மாதிரி நல்லா பிணைஞ்சி, ரொம்ப பிசைய வேண்டாம், கலரி விட்டுறலாம். நல்லா கலரி விட்டுருவோம்.
கலரி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நல்லா இப்போ கலரிச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வந்து நம்ம அதிகமாக வேண்டாம், கொஞ்சமாக தண்ணி பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த கொஞ்சமாக தண்ணி பயன்படுத்தி மறுபடியும் கலரி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த கலவைக்கு தேவையான அளவுக்கு கடல மாவு கொஞ்சம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா? இப்போது அந்த கடல மாவை எடுத்து கொட்டி அப்படியே வந்து பிசைய வேண்டாம், கலரி விட்டாலே போதுமானது. கடல மாவை வந்து பிசைய வேண்டாம், கலரி விட்டால் போதும். நல்லா கலரி விடுங்க. பிசையிறதுன்னு பார்த்தீங்கன்னா உள்ளங்கையில் போட்டு அழுத்தி சப்பாத்திக்கு மாவு பிசையுமே அப்படி கலரி விடுறதுன்றது இந்த 5 விரலுக்குள்ளேயே அப்படியே கலரி விடுவோம். அந்த மாதிரி போட்டு நல்லா கலரி விட்டாச்சு. இப்போ கலரி விட்டுட்டு ஓகே, இப்போ இந்த பதத்துக்கு போதுமானது. இதுக்கு கூடுதலாக கொஞ்சம் பார்த்திங்கனாக்கா அரிசி மாவு கண்டிப்பாக ஒரு 100 கிராம் அரிசி மாவு கட்டாயம் தேவை. அரிசி மாவு வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நம்ம பார்த்துக்கலாம். அரிசி மாவு வந்து அந்த மாதிரி அந்த ஒரு தன்மை உண்டு அரிசி மாவுக்கு. எது வந்து அது அதாவது உதிரியாக வரும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த உதிரியாக நம்ம பயன்படுத்துறதுக்கு அரிசி மாவு கட்டாயம் கலந்துக்கலாம். இப்போ அரிசி மாவு கலந்துட்டதுக்கப்புறம் ரவை ஒரு 100 கிராம் ரவையும் எடுத்து போட்டுட்டு அதையும் வந்து நல்லா கலரி விட்டுருவோம். பிசைய வேண்டாம், கலரி விட்டுருவோம். கலரி விட்டுட்டு இந்த ரவையோட தன்மை பார்த்திங்கனாக்கா நம்ம செய்யக்கூடிய இந்த பலகாரம் நம்ம பொரித்து எடுக்கும்போது நல்லா வந்து மொறு மொறுன்னு சொல்லிட்டு நமக்கு பல்லுக்கு தட்டுப்படும். அது ஒரு தனி சுவையாக கிடைக்கும். எடுத்துச்சு. இப்போ அதை அப்படியே எடுத்து நல்லா காஞ்ச எண்ணெயில் வாரி எடுத்து தனித்தனியாக உதிரியாக எடுத்து விடணும். உதிரியாக எடுத்து விடணும். அப்படியே உருண்டை உருண்டையாவோ இல்லை உருண்டை உருண்டையாவோ விடாமல் உதிரியாக எடுத்து அப்படியே விட்டுருங்க. உதிரியாக எடுத்து நல்ல எண்ணெய் காஞ்சதுமே உதிரியாக எடுத்து விட்டுட்டு நல்லா கலரி விடுங்க. கலரி விட்டோம்னாக்கா இது பார்த்திங்கனாக்கா ஒரு 10 நிமிஷம், அதாவது அதிகமான சூட்டில் வைக்க வேண்டாம். அதிகமான சூடு இருந்துச்சுனாக்கா மேலாப்பில் கருகிடும், ஏன்னா வேகமாக வெந்துடும். ஆனால் வேகமாக வெந்துரும்னு நினப்போம், ஆனால் உள்ளே வெந்திருக்காது. அதனால் மிதமான சூட்டில் நல்லா எண்ணெய் காஞ்சதுமே இதை போட்டுட்டு பொறுமையாக வேக விடுங்க. பொறுமையாக நம்ம வேக விட்டோம்னாக்கா இது பார்த்திங்கனாக்கா பக்கோடாவும் இல்லை போண்டாவும் இல்லை, ஆனால் செம்ம டேஸ்ட்டான ஒரு பலகாரம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்குது, அவ்வளவு சூப்பராக இருக்குது. குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு இது சூப்பராக செய்து கொடுங்க. இப்போ நான் வந்து இது காலையில் நம்ம செய்கிறோம் அப்படின்னும் போது பார்த்திங்கனாக்கா காலையில் இது ஒரு ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கும் கொடுத்துருக்கேன். பட் ஆனால் இதுக்கு காம்பினேஷனாக நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாருங்கள், எவ்வளோ மொறு மொறுன்னு எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குதுன்னு பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குங்க. இப்போது இதுக்கு காம்பினேஷன்னு பார்த்திங்கனாக்கா பழைய சாதம் மீந்திருக்கு. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இப்போ பண்ண போகிறோம். வெங்காயம் நல்லா நறுக்கின வெங்காயம் போட்டுக்கிட்டு இப்போ திருவி எடுத்த கேரட்டையும் போட்டாச்சு. பெரிய நல்ல ஜூஸர் ஜாரில் நறுக்கின பச்சை மிளகாய், பச்சை மிளகாவையும் போட்டுடுங்க. பச்சை மிளகாய் போட்டு கொஞ்சம் கொத்தமல்லி, நறுக்கின கொத்தமல்லி நல்லா அலம்பி எடுத்துகிட்டு அதையும் போட்டுட்டு இந்த கொத்தமல்லியை போட்டதுக்கப்புறமா இந்த ஜாரில் இருக்கிறத வந்து கொஞ்சம், அதாவது ஒரு கொஞ்ச நேரம் சுற்ற விட்டு எடுத்துருவோம். கொஞ்சம் அதாவது அடித்து எடுத்துக்கலாம், ரொம்ப மைய விழுதாக இல்லை, ஓரளவுக்கு அடித்து எடுத்தாச்சு. இப்போ இந்த பழைய சாதத்தை எடுத்து பிழிஞ்சு எடுத்து இதை அதே ஜாரில், அதே மிக்சி ஜாரில் போட்டுருங்க. பழைய சாதத்தை பிழிஞ்சு எடுத்து அதே ஜாரில் போட்டுட்டு இப்போ இந்த பதமான ஒரு கஞ்சி நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க, ஆனால் இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்கள் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குன்னு சொல்லி. பழைய சாதத்தை போட்டுட்டு, அதாவது தயிர் ஒரு 200 ml தயிர், நல்லா கெட்டி தயிராக எடுத்து ஊற்றிருக்கேன். நல்ல தயிர் ஊற்றியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நம்ம கண்டிப்பாக வந்து கொஞ்சம் குறைவாகவே போடுங்க, அதிகமாக வேண்டாம். சால்ட்டு கொஞ்சம் குறைவாக போட்டோம். சால்ட்டு போட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றியாச்சு. இப்போ மிக்சியில் பார்த்திங்கனாக்கா, அதாவது நெய் விட்டு அடிப்போம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அடித்து எடுத்துக்கலாம். அடித்து எடுத்துகிட்டு இதை எடுத்து வச்சுக்கோங்க, தனி ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு. இப்போ அந்த பக்கோடாவும் இல்லாமல் போண்டாவும் இல்லாமல் நிற்கிது இல்லையா, அந்த பதார்த்தத்தோட இந்த தயிர் கஞ்சி எடுத்து சாப்பிடுங்க. என்ன ஒரு மாசான ஒரு டேஸ்ட்டு! அப்படி வெயில் காலத்துக்கு அவ்வளோ இதமான சுவையில் அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும், கட்டாயம் பிடிக்கும். அதனால் நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண நட்புக்கள் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற நட்புக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை வந்து எனக்கு பகிர்வில் கொடுங்க. அப்போ தான் என் நிறை குறைகளை நான் சரி செய்துக்குவேன்.